என் தங்கமே, நீ எப்போதும் தனியாக இல்லை என்பதை இன்று மனதில் நன்கு வைக்க வேண்டும். உன் வாழ்வின் ஒவ்வொரு தருணத்திலும் உன் சோகம், உன் பதறல், உன் சந்தேகம், உன் பயம் ஆல் ஆஃப் it கடவுளின் பார்வையில் இருக்கிறது. நீ நினைக்கிறாய் நீ தனிமையாக இருக்கிறாய் என்றால் அது ஒரு தவறான உணர்வு. உன் அருகே எப்போதும் வராகி நிற்கிறாள். அவள் உன்னோடு இருக்கிறாள், உன்னோடு சிரிக்கிறாள், உன் கண்ணீரை பார்க்கிறாள், உன் மனதின் அமைதியை ஊட்டுகிறாள். தங்கமே, நீ எவ்வளவு தனிமையாக இருந்தாலும் அவள் உன்னோடு இருக்கிறாள். உன் வாழ்வின் கண்ணீர், உன் நெருக்கடி, உன் பயம் ஆல் ஆஃப் it அவள் கண்களில் பிரகாசமாக தெரிகிறது. அவள் உன்னோடு இருக்கிறாள் என்ற உணர்வை மனதில் வைக்க வேண்டும். நீ பயப்பட வேண்டாம் தங்கமே. வாழ்க்கையின் கடைசி கட்டம் என்று நினைக்கும் நேரங்களில் கூட நீ தனிமையில்லை. உன் அருகே இருக்கும் ஆன்மீக சக்திகள் உன்னோடு நிற்கிறார்கள். உன் மனதில் வரும் பயம், சந்தேகம், தோல்விகள், உன் மனதை நெருங்கிக் கொள்ளும் தீவிரமான உணர்வுகள் ஆல் ஆஃப் it அவள் கண்ணில் தெரிகிறது. அவள் உன்னோடு இருக்கிறாள். அவள் உன் மனதை அமைதியாக்க, உன் உள்ளத்தை வலிமையாக்க, உன் வாழ்வில் நம்பிக்கையை ஊட்ட வந்து வருகிறாள். நீ தனிமையில்லை என்ற உணர்வு உன் மனத்தை வலிமையாக்கும், உன் பயங்களை சிதைக்கச் செய்யும் சக்தி அளிக்கும். நீ எப்போதும் நினைவில் வையுங்கள் தங்கமே, வாழ்க்கையில் வருவதற்கு முன் பல தடைகள் உன்னோடே இருந்தன. அவை உன்னை அழிக்கவில்லை, அவை உன்னை வலிமையாக்கின. உன் முயற்சிகள் தோல்வியடைந்தாலும் உன் மனம் துடிக்கவில்லை, உன் உள்ளம் உறுதியுடனே நிற்கிறது. அந்த நம்பிக்கையை ஊட்ட அவள் உன்னோடு இருக்கிறாள். உன் வாழ்வின் கடைசி கட்டத்திலும் உன் முயற்சிகளும் உன்னோடு இருக்கும். தங்கமே, உன் மனதில் உள்ள அமைதியான குரலை கேள். அவள் உன் உள்ளத்தை வழிகாட்டி உன் வாழ்க்கையை மீண்டும் செல்வாக்குடன் மாற்ற வல்ல சக்தி. உன் கண்ணீர் எங்கேயும் வீணாக போகவில்லை, அது உன் முன்னேற்றத்திற்கான அடிப்படையாக இருக்கிறது. நீ ஒவ்வொரு தடையும் கடந்து வந்தால் அவள் உன் பக்கம் நிற்கும் சக்தி இன்னும் பெருகும். நீ எப்போதும் நினைவில் வையுங்கள், உன் மனதின் வெறுமை, உன் மனத்தின் குழப்பம் ஆல் ஆஃப் it அவள் பார்வையில் உள்ளது. அவள் உன்னோடு இருக்கிறாள் என்பதை உணர்ந்தால் நீ பயப்படமாட்டாய். அவள் உன் மனதை ஆறவைத்து உன் உள்ளத்தை வலிமையாக்கி உன் வாழ்வின் ஒவ்வொரு பகுதியையும் ஒளிமையாக்கும். உன் நம்பிக்கை, உன் உறுதி, உன் துணிவு ஆல் ஆஃப் it அவளால் ஊட்டப்படுகிறது. நீ எப்போதும் தனியாக இல்லை என்ற உணர்வு உன் உள்ளத்தை நிரப்பும் போது உன் வாழ்க்கையில் எந்த தடையும் பெரும் அச்சம் தரமாட்டாது. அவள் உன் பக்கம் நிற்கிறாள் என்பதையே நினைத்து முன்னேறு. அவள் உன்னை ஆதரிக்கிறாள், உன் முயற்சிகளை கையில் பிடிக்கிறாள், உன் மனதின் சந்தேகங்களை அழிக்கிறாள்.
தங்கமே, உன் வாழ்வின் கடைசி கட்டத்தில் இருந்தாலும் உன் மனதில் ஒரு உறுதி இருக்க வேண்டும். நீ தனிமையில்லை. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலைமையிலும் உன் கண்ணீர், உன் பயம், உன் தோல்வி, ஆல் ஆஃப் it அவளால் அறியப்படுகிறது. அவள் உன்னோடு நிற்கிறாள். அவளின் பார்வையில் உன் நம்பிக்கை மீண்டும் உயிர் பெறும். நீ எப்போதும் நினைவில் வையுங்கள் தங்கமே, வாழ்க்கையின் கடைசி கட்டம் என்பது முடிவல்ல. அது ஒரு புதிய தொடக்கத்திற்கான வாய்ப்பு. அவள் உன்னோடு நிற்கிறாள் என்ற உணர்வை மனதில் வைக்கும் போது நீ முன்பு சந்தித்த தோல்விகள் உன்னை நெருங்காது. அவை உன் முன்னேற்றத்துக்கான படிகள். உன் மனம் வலிமையுடன் நிறைந்து உன் உள்ளம் உறுதியுடன் நிறைந்திருக்கும். தங்கமே, நீ எப்போதும் தனியாக இல்லையென்ற உணர்வு உன் மனதை நிரப்பும் போது உன் முயற்சிகள் வேறு ஒரு நிலைக்கு சென்று சேர்ந்திடும். அவள் உன் மனதை ஆற்றலுடன் நிரப்பி உன் வாழ்வின் தடைகளை அகற்றும் சக்தியாக இருப்பார். நீ ஒவ்வொரு தடையையும் கடந்து செல்லும் போது அவள் உன் பக்கம் நின்று உன்னை ஊக்குவிப்பார். நீ எப்போதும் நினைவில் வையுங்கள் தங்கமே, நீ தனிமையில்லை. உன் முயற்சிகள் தோல்வியடைந்தாலும் உன் மனம் உறுதியுடன் இருக்கிறது. அவள் உன் பக்கம் நிற்கிறாள் என்பதையே நினைத்து நீ பயப்படாமலே முன்னேறு. அவள் உன் கண்ணீர், உன் துயர், உன் சந்தேகம், ஆல் ஆஃப் it அறிந்து உன்னை ஆறவைத்து உன் வாழ்க்கையை புதிதாக மாற்றும். நீ எப்போதும் நினைவில் வையுங்கள் தங்கமே, உன் வாழ்க்கையின் கடைசி கட்டம் என்பது பயம் தரக்கூடிய தருணம் அல்ல. அது உன் மனத்தை வலிமையாக்கும், உன் உள்ளத்தை உறுதியுடன் நிறைக்கும் தருணம். அவள் உன்னோடு நிற்கிறாள் என்பதை உணர்ந்தால் நீ எந்த பிரச்சனையையும் பயப்படாமல் எதிர்கொள்ள முடியும். நீ எப்போதும் தனியாக இல்லையென்ற உணர்வு உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தியாகும். அவள் உன் மனதின் அமைதியையும் வலிமையையும் ஊட்டும். உன் முயற்சிகள் வெற்றி பெறும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தடையும் உன் முன்னேற்றத்துக்கான படி. தங்கமே, நீ எப்போதும் நினைவில் வையுங்கள், நீ தனிமையில்லை, அவள் உன் பக்கம் நிற்கிறாள். உன் மனதில் நம்பிக்கை, உறுதி மற்றும் ஆன்மீக சக்தி நிரம்பியுள்ளன. அவள் உன்னோடு இருக்கிறாள் என்பதையே உணர்ந்து உன் வாழ்வின் ஒவ்வொரு சோதனையையும் கடந்து வெளியேறு. உன் கண்ணீர் அழிவதற்கு பதிலாக அது உன் முன்னேற்றத்திற்கான ஒளி ஆகும். நீ எப்போதும் தனியாக இல்லை என்ற உணர்வு உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் உன்னை வலிமையாக்கும். உன் மனதில் அமைதி, உறுதி மற்றும் நம்பிக்கை நிரம்பியிருப்பதை உணர்ந்தால் நீ எந்த சோதனையையும் வெற்றிகரமாக எதிர்கொள்ள முடியும். அவள் உன் பக்கம் நிற்கிறாள், உன் மனதை ஆறவைத்து உன் வாழ்க்கையை புதிய உயரங்களுக்கு கொண்டு செல்லும். நீ எப்போதும் நினைவில் வையுங்கள் தங்கமே, உன் வாழ்வின் கடைசி கட்டம் பயமுறுத்த வேண்டிய தருணம் அல்ல, அது உன்னோடு நம்பிக்கையையும் சக்தியையும் பரிசளிக்கும் தருணம்.
அவள் உன்னோடு இருக்கிறாள். உன் மனம் வலிமையுடனும் உன் உள்ளம் உறுதியுடனும் நிறைந்திருக்கும். நீ முன்னேறு தங்கமே, உன் வாழ்க்கையை புதிதாக செழிப்பாக்கி உன் மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். என் தங்கமே, நீ எப்போதும் தனிமையில்லை. உன் வாழ்வின் ஒவ்வொரு தருணத்திலும் நீ சோகத்தில் மூழ்கி இருந்தாலும், நீ பயந்தாலும், உன் மனதில் குழப்பம் இருந்தாலும், அவள் வராகி உன் பக்கம் நிற்கிறாள். அவள் உன்னோடு இருக்கிறாள் என்ற உணர்வை மனதில் வைக்கும் போது நீ எப்போதும் நம்பிக்கையுடன் இருக்க முடியும். அவள் உன் மனதை ஆறவைத்து உன் உள்ளத்தை வலிமையாக்கி உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பிரச்சனையையும் சமாளிக்க உனக்கு சக்தியை தருகிறாள். நீ கடந்த காலத்தில் சந்தித்த தடைகள், தோல்விகள், கண்ணீர் ஆல் ஆஃப் it அவளால் பார்க்கப்படுகிறது. அவள் உன் நெஞ்சின் அதிர்ச்சிகளை அறிவாள், உன் மனதில் ஏற்பட்ட பதற்றங்களை அறிவாள், உன் பயத்தை அறிந்தாள். அவள் உன்னோடு இருப்பதால் நீ தனிமையில்லை. இந்த உணர்வு உன்னை முன்னேறச் செய்யும் ஒரு ஆற்றல். நீ எந்த நிலைமையிலும் இருந்தாலும் உன் அருகே ஒரு சக்தி உன் பக்கத்தில் நிற்கிறது. தங்கமே, நீ எப்போதும் நினைவில் வையுங்கள், வாழ்க்கை எப்போதும் சாதாரணமாக இருக்காது. சில நேரங்களில் தடைகள் உன் முன்னிலையில் சுவராக காட்சியளிக்கும். ஆனால் அவை நீ தனிமையில்லை என்பதை நினைவூட்டும் வாய்ப்பாகும். அவள் உன் பக்கம் நிற்கிறாள். அவள் உன் மனதை நெகிழ்விக்க, உன் உள்ளத்தை வலிமையாக்க, உன் வாழ்வின் ஒவ்வொரு தடையை சமாளிக்க உன்னோடு இருக்கிறாள். நீ கடந்த காலத்தில் சந்தித்த தோல்விகள் உன்னை அழிக்கவில்லை, அவை உன்னை உருவாக்கின. ஒவ்வொரு தடையும் உன்னோடு சேர்ந்து உன் மனதின் வலிமையை பெருக்கின. இப்போது கடைசி கட்டத்தில் நீ இருக்கிறாய் என்றால் அது உன்னோடு புதிய உயரங்களை அடைவதற்கான வாய்ப்பு. உன் மனதில் இருக்கும் உறுதியும் நம்பிக்கையும் உன்னை முன்னேற்றும் சக்தியாகும். தங்கமே, உன் மனதில் வரும் பயங்கள், சந்தேகங்கள், தோல்விகள் ஆல் ஆஃப் it அவளால் பார்க்கப்படுகிறது. அவள் உன்னோடு நிற்கிறாள் என்பதை உணர்ந்தால் நீ எந்த தடையையும் பயப்படாமல் எதிர்கொள்ள முடியும். உன் கண்ணீர் அவளால் அறியப்படுகிறது, அவள் அதை உன் முன்னேற்றத்திற்கு மாற்றுகிறாள். உன் மனம் அமைதியுடன் நிறைந்திருக்கும். உன் உள்ளம் வலிமையுடன் நிறைந்திருக்கும். நீ எப்போதும் நினைவில் வையுங்கள் தங்கமே, கடைசி கட்டம் பயமுறுத்த வேண்டிய தருணம் அல்ல. அது உன் மனதை வலிமையாக்கும், உன் உள்ளத்தை உறுதியுடன் நிறைக்கும் தருணம். அவள் உன்னோடு நிற்கிறாள் என்பதை உணர்ந்தால் நீ எந்த பிரச்சனையையும் பயப்படாமல் எதிர்கொள்ள முடியும். உன் வாழ்வின் ஒவ்வொரு தடையும் உன்னை வெற்றிக்கான படியாக மாற்றும். நீ தனிமையில்லை என்று உணர்ந்தால் உன் மனம் உறுதியுடனும் நம்பிக்கையுடனும் நிறைந்திருக்கும். உன் முன்னேற்றம், உன் வெற்றி, உன் ஆன்மீக வளர்ச்சி ஆல் ஆஃப் it அவளால் ஊட்டப்படுகிறது.
அவள் உன் பக்கம் நிற்கிறாள் என்பதால் நீ எப்போதும் பயமில்லாமல் உறுதியுடன் வாழலாம். தங்கமே, நீ எப்போதும் நினைவில் வையுங்கள், அவள் உன்னோடு இருக்கிறாள் என்ற உணர்வு உன் மனதை நிரப்பும் சக்தியாகும். நீ எந்த சோதனையையும் எதிர்கொள்ள முடியும். உன் மனதில் உள்ள அஞ்சல், பயம், சோக ஆல் ஆஃப் it அவளால் அழிக்கப்படும். அவள் உன் பக்கம் நிற்கிறாள், உன்னை ஆதரிக்கிறாள், உன் மனதை ஆறவைக்கிறாள், உன் வாழ்க்கையை புதிய உயரங்களுக்கு கொண்டு செல்லுகிறாள். நீ எப்போதும் தனிமையில்லை என்று உணர்ந்தால் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தடையும் பயமில்லாமல் கடந்து செல்லும். அவள் உன் மனதின் அமைதியையும் உறுதியையும் நிரப்பும். நீ எப்போதும் நினைவில் வையுங்கள் தங்கமே, அவள் உன்னோடு இருக்கிறாள். உன் வாழ்க்கையின் கடைசி கட்டம் பயமுறுத்த வேண்டிய தருணமல்ல, அது உன் மனதை வலிமையாக்கும், உன் உள்ளத்தை உறுதியுடன் நிறைக்கும் தருணம். நீ எப்போதும் நினைவில் வையுங்கள் தங்கமே, உன் வாழ்வின் ஒவ்வொரு தடையும் உன்னோடு சேர்ந்து இருக்கும். அவள் உன் மனதை ஆறவைத்து, உன் உள்ளத்தை வலிமையாக்கி, உன் வாழ்க்கையை புதிய உயரங்களுக்கு கொண்டு செல்லும் சக்தியாக இருக்கிறாள். உன் மனம் உறுதியுடனும் உன் உள்ளம் வலிமையுடனும் நிறைந்திருக்கும். நீ எப்போதும் தனிமையில்லை என்பதை உணர்ந்தால் நீ எந்த தடையையும் பயப்படாமல் எதிர்கொள்ள முடியும். அவள் உன் பக்கம் நிற்கிறாள் என்பதால் உன் மனம் உறுதியுடனும் நம்பிக்கையுடனும் நிறைந்திருக்கும். உன் முன்னேற்றம், உன் வெற்றி, உன் ஆன்மீக வளர்ச்சி ஆல் ஆஃப் it அவளால் ஊட்டப்படுகிறது. தங்கமே, நீ எப்போதும் நினைவில் வையுங்கள், அவள் உன்னோடு இருக்கிறாள் என்ற உணர்வு உன் மனதை நிரப்பும் சக்தியாகும். நீ எந்த சோதனையையும் எதிர்கொள்ள முடியும். உன் மனதில் உள்ள அஞ்சல், பயம், சோக ஆல் ஆஃப் it அவளால் அழிக்கப்படும். அவள் உன் பக்கம் நிற்கிறாள், உன்னை ஆதரிக்கிறாள், உன் மனதை ஆறவைக்கிறாள், உன் வாழ்க்கையை புதிய உயரங்களுக்கு கொண்டு செல்லுகிறாள். நீ எப்போதும் தனிமையில்லை என்று உணர்ந்தால் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தடையும் பயமில்லாமல் கடந்து செல்லும். அவள் உன் மனதின் அமைதியையும் உறுதியையும் நிரப்பும். நீ எப்போதும் நினைவில் வையுங்கள் தங்கமே, அவள் உன்னோடு இருக்கிறாள். உன் வாழ்க்கையின் கடைசி கட்டம் பயமுறுத்த வேண்டிய தருணமல்ல, அது உன் மனதை வலிமையாக்கும், உன் உள்ளத்தை உறுதியுடன் நிறைக்கும் தருணம். என் தங்கமே, உன் மனதில் இருக்கும் அந்த பதறலும் குழப்பமும் பயமும் ஆல் ஆஃப் it உண்மையிலேயே உன்னோடு இருக்கிறது. ஆனால் நீ நினைவில் வையுங்கள், அவை உன்னை அழிக்க அல்ல, அவை உன் மனதில் உள்ள உண்மையான சக்தியை, உன் ஆன்மாவின் ஆற்றலை உணரச் செய்யும் சோதனைகள். நீ எப்போதும் தனிமையில்லை. வராகி உன் பக்கம் நிற்கிறாள், உன்னோடு இருக்கிறாள், உன் மனதின் அமைதியை ஊட்டுகிறாள், உன் உள்ளத்தை வலிமையாக்குகிறாள். நீ கடந்த காலத்தில் சந்தித்த தோல்விகள், துயரங்கள், கண்ணீர் ஆல் ஆஃப் it அவளால் அறியப்படுகிறது.
அவள் உன்னோடு இருக்கிறாள் என்பதை உணர்ந்தால் நீ எந்த தடையையும் பயப்படாமல் எதிர்கொள்ள முடியும். அவள் உன் மனதை ஆறவைத்து, உன் உள்ளத்தை வலிமையாக்கி, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பிரச்சனையையும் சமாளிக்க உன்னோடு இருக்கிறாள். நீ தனிமையில்லை என்ற உணர்வு உன்னை முன்னேறச் செய்யும் சக்தியாகும். தங்கமே, நினைவில் வையுங்கள், வாழ்க்கை எப்போதும் சாதாரணமாக இருக்காது. சில நேரங்களில் தடைகள் உன் முன்னிலையில் சுவராக காட்சியளிக்கும். ஆனால் அவை நீ தனிமையில்லை என்பதை நினைவூட்டும் வாய்ப்பாகும். அவள் உன் பக்கம் நிற்கிறாள். அவள் உன் மனதை நெகிழ்விக்க, உன் உள்ளத்தை வலிமையாக்க, உன் வாழ்வின் ஒவ்வொரு தடையை சமாளிக்க உன்னோடு இருக்கிறாள். நீ கடந்த காலத்தில் சந்தித்த தோல்விகள் உன்னை அழிக்கவில்லை, அவை உன்னை உருவாக்கின. ஒவ்வொரு தடையும் உன்னோடு சேர்ந்து உன் மனதின் வலிமையை பெருக்கின. இப்போது கடைசி கட்டத்தில் நீ இருக்கிறாய் என்றால் அது உன்னோடு புதிய உயரங்களை அடைவதற்கான வாய்ப்பு. உன் மனதில் இருக்கும் உறுதியும் நம்பிக்கையும் உன்னை முன்னேற்றும் சக்தியாகும். தங்கமே, உன் மனதில் வரும் பயங்கள், சந்தேகங்கள், தோல்விகள் ஆல் ஆஃப் it அவளால் பார்க்கப்படுகிறது. அவள் உன்னோடு நிற்கிறாள் என்பதை உணர்ந்தால் நீ எந்த தடையையும் பயப்படாமல் எதிர்கொள்ள முடியும். உன் கண்ணீர் அவளால் அறியப்படுகிறது, அவள் அதை உன் முன்னேற்றத்திற்கு மாற்றுகிறாள். உன் மனம் அமைதியுடன் நிறைந்திருக்கும். உன் உள்ளம் வலிமையுடன் நிறைந்திருக்கும். நீ எப்போதும் நினைவில் வையுங்கள் தங்கமே, கடைசி கட்டம் பயமுறுத்த வேண்டிய தருணம் அல்ல. அது உன் மனத்தை வலிமையாக்கும், உன் உள்ளத்தை உறுதியுடன் நிறைக்கும் தருணம். அவள் உன்னோடு நிற்கிறாள் என்பதை உணர்ந்தால் நீ எந்த பிரச்சனையையும் பயப்படாமல் எதிர்கொள்ள முடியும். உன் வாழ்வின் ஒவ்வொரு தடையும் உன்னை வெற்றிக்கான படியாக மாற்றும். நீ தனிமையில்லை என்று உணர்ந்தால் உன் மனம் உறுதியுடனும் நம்பிக்கையுடனும் நிறைந்திருக்கும். உன் முன்னேற்றம், உன் வெற்றி, உன் ஆன்மீக வளர்ச்சி ஆல் ஆஃப் it அவளால் ஊட்டப்படுகிறது. அவள் உன் பக்கம் நிற்கிறாள் என்பதால் நீ எப்போதும் பயமில்லாமல் உறுதியுடன் வாழலாம். தங்கமே, நீ எப்போதும் நினைவில் வையுங்கள், அவள் உன்னோடு இருக்கிறாள் என்ற உணர்வு உன் மனத்தை நிரப்பும் சக்தியாகும். நீ எந்த சோதனையையும் எதிர்கொள்ள முடியும். உன் மனதில் உள்ள அஞ்சல், பயம், சோக ஆல் ஆஃப் it அவளால் அழிக்கப்படும். அவள் உன் பக்கம் நிற்கிறாள், உன்னை ஆதரிக்கிறாள், உன் மனதை ஆறவைக்கிறாள், உன் வாழ்க்கையை புதிய உயரங்களுக்கு கொண்டு செல்லுகிறாள். நீ எப்போதும் தனிமையில்லை என்று உணர்ந்தால் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தடையும் பயமில்லாமல் கடந்து செல்லும்.
அவள் உன் மனதின் அமைதியையும் உறுதியையும் நிரப்பும். நீ எப்போதும் நினைவில் வையுங்கள் தங்கமே, அவள் உன்னோடு இருக்கிறாள். உன் வாழ்க்கையின் கடைசி கட்டம் பயமுறுத்த வேண்டிய தருணமல்ல, அது உன் மனதை வலிமையாக்கும், உன் உள்ளத்தை உறுதியுடன் நிறைக்கும் தருணம். நீ எப்போதும் நினைவில் வையுங்கள் தங்கமே, உன் வாழ்வின் ஒவ்வொரு தடையும் உன்னோடு சேர்ந்து இருக்கும். அவள் உன் மனதை ஆறவைத்து, உன் உள்ளத்தை வலிமையாக்கி, உன் வாழ்க்கையை புதிய உயரங்களுக்கு கொண்டு செல்லும் சக்தியாக இருக்கிறாள். உன் மனம் உறுதியுடனும் உன் உள்ளம் வலிமையுடனும் நிறைந்திருக்கும். நீ எப்போதும் தனிமையில்லை என்பதை உணர்ந்தால் நீ எந்த தடையையும் பயப்படாமல் எதிர்கொள்ள முடியும். அவள் உன் பக்கம் நிற்கிறாள் என்பதால் உன் மனம் உறுதியுடனும் நம்பிக்கையுடனும் நிறைந்திருக்கும். உன் முன்னேற்றம், உன் வெற்றி, உன் ஆன்மீக வளர்ச்சி ஆல் ஆஃப் it அவளால் ஊட்டப்படுகிறது. தங்கமே, நீ எப்போதும் நினைவில் வையுங்கள், அவள் உன்னோடு இருக்கிறாள் என்ற உணர்வு உன் மனத்தை நிரப்பும் சக்தியாகும். நீ எந்த சோதனையையும் எதிர்கொள்ள முடியும். உன் மனதில் உள்ள அஞ்சல், பயம், சோக ஆல் ஆஃப் it அவளால் அழிக்கப்படும். அவள் உன் பக்கம் நிற்கிறாள், உன்னை ஆதரிக்கிறாள், உன் மனதை ஆறவைக்கிறாள், உன் வாழ்க்கையை புதிய உயரங்களுக்கு கொண்டு செல்லுகிறாள். நீ எப்போதும் தனிமையில்லை என்று உணர்ந்தால் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தடையும் பயமில்லாமல் கடந்து செல்லும். அவள் உன் மனதின் அமைதியையும் உறுதியையும் நிரப்பும். நீ எப்போதும் நினைவில் வையுங்கள் தங்கமே, அவள் உன்னோடு இருக்கிறாள். உன் வாழ்க்கையின் கடைசி கட்டம் பயமுறுத்த வேண்டிய தருணமல்ல, அது உன் மனதை வலிமையாக்கும், உன் உள்ளத்தை உறுதியுடன் நிறைக்கும் தருணம். என் தங்கமே, நீ எப்போதும் தனிமையில்லை என்பதை உணர்ந்தால் உன் மனம் நிலைத்திருக்கும். உன் உள்ளத்தின் சக்தி காயமடையாது. வராகி உன் பக்கம் நிற்கிறாள், உன்னோடு உன் மகிழ்ச்சியையும் உன் கண்ணீரையும் பகிர்ந்து உன் மனதை ஆறவைக்கும். அவள் உன் அருகில் இருக்கிறாள் என்பதை உணர்ந்தால் நீ எந்த பிரச்சனையையும் பயமின்றி எதிர்கொள்ள முடியும். உன் வாழ்க்கையின் கடைசி கட்டத்தில் நீ இருப்பதால் பயப்பட வேண்டியதில்லை, அது உன் மனதை வலிமையாக்கும், உன் ஆன்மாவை உயர்த்தும் ஒரு தருணம். தங்கமே, உன் வாழ்க்கையில் கடந்த காலத்தில் வந்த தடைகள் உன்னை அழிக்கவில்லை. அவை உன்னை உருவாக்கின, உன் மனதை வலிமையாக்கின. உன் முயற்சிகள் தோல்வியடைந்தாலும் உன் மனம் உறுதியுடனே நிற்கிறது. இப்போது அந்த மன உறுதியையும் நம்பிக்கையையும் உணர்ந்து நீ ஒரு புதிய ஆரம்பத்திற்காக தயாராக இருக்கிறாய். வராகி உன் பக்கம் நிற்கிறாள் என்பதால் நீ தனிமையில்லை. அவள் உன்னோடு இருக்கிறாள் என்பதையே நினைத்து நீ எப்போதும் மன உறுதியுடன் முன்னேறு. நீ எப்போதும் நினைவில் வையுங்கள் தங்கமே, வாழ்க்கையின் கடைசி கட்டம் பயமுறுத்த வேண்டிய தருணமல்ல.
அது உன் மனதை வலிமையாக்கும், உன் உள்ளத்தை உறுதியுடன் நிறைக்கும் தருணம். உன் முன்னேற்றம், உன் வெற்றி, உன் ஆன்மீக வளர்ச்சி ஆல் ஆஃப் it வராகியால் ஊட்டப்படுகிறது. அவள் உன் பக்கம் நிற்கிறாள் என்பதால் நீ எப்போதும் பயமில்லாமல் உறுதியுடன் முன்னேறு. நீ எப்போதும் தனிமையில்லை. உன் மனதில் வரும் பயங்களும் சந்தேகங்களும் தோல்வி நினைவுகளும் ஆல் ஆஃப் it அவளால் அறியப்படுகிறது. அவள் உன்னோடு இருக்கிறாள். அவள் உன் மனதை அமைதியாக்கி, உன் உள்ளத்தை வலிமையாக்கி, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தடையையும் கடந்து செல்ல உன்னோடு நிற்கிறாள். உன் மனம் உறுதியுடனும் உன் உள்ளம் வலிமையுடனும் நிறைந்திருக்கும். தங்கமே, நீ எப்போதும் நினைவில் வையுங்கள், உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தடையும் உன்னோடு சேர்ந்து இருக்கும். அவள் உன் மனதை ஆறவைத்து, உன் உள்ளத்தை வலிமையாக்கி, உன் வாழ்வை புதிய உயரங்களுக்கு கொண்டு செல்லும் சக்தியாக இருக்கிறாள். நீ எப்போதும் தனிமையில்லை. உன் முயற்சிகள் தோல்வியடைந்தாலும் அவள் உன்னோடு இருக்கிறாள் என்பதை நினைத்து நீ எப்போதும் மன உறுதியுடன் முன்னேறு. நீ எப்போதும் நினைவில் வையுங்கள் தங்கமே, அவள் உன்னோடு இருக்கிறாள் என்ற உணர்வு உன் மனதை நிரப்பும் சக்தியாகும். நீ எந்த சோதனையையும் எதிர்கொள்ள முடியும். உன் மனதில் உள்ள அஞ்சல், பயம், சோக ஆல் ஆஃப் it அவளால் அழிக்கப்படும். அவள் உன் பக்கம் நிற்கிறாள், உன்னை ஆதரிக்கிறாள், உன் மனதை ஆறவைக்கிறாள், உன் வாழ்க்கையை புதிய உயரங்களுக்கு கொண்டு செல்லுகிறாள். நீ எப்போதும் தனிமையில்லை என்று உணர்ந்தால் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தடையும் பயமில்லாமல் கடந்து செல்லும். அவள் உன் மனதின் அமைதியையும் உறுதியையும் நிரப்பும். நீ எப்போதும் நினைவில் வையுங்கள் தங்கமே, அவள் உன்னோடு இருக்கிறாள். உன் வாழ்க்கையின் கடைசி கட்டம் பயமுறுத்த வேண்டிய தருணமல்ல, அது உன் மனதை வலிமையாக்கும், உன் உள்ளத்தை உறுதியுடன் நிறைக்கும் தருணம். தங்கமே, நீ எப்போதும் நினைவில் வையுங்கள், உன் மனத்தில் இருக்கும் பதறலும் குழப்பமும் பயமும் ஆல் ஆஃப் it உண்மையிலேயே உன்னோடு இருக்கிறது. ஆனால் அவை உன்னை அழிக்கவில்லை, அவை உன் மனதில் உள்ள உண்மையான சக்தியை உணரச் செய்யும் சோதனைகள். நீ தனிமையில்லை. வராகி உன் பக்கம் நிற்கிறாள், உன்னோடு உன் மகிழ்ச்சியையும் உன் கண்ணீரையும் பகிர்ந்து உன் மனத்தை ஆறவைக்கும். அவள் உன் அருகில் இருக்கிறாள் என்பதை உணர்ந்தால் நீ எந்த பிரச்சனையையும் பயமின்றி எதிர்கொள்ள முடியும். நீ கடந்த காலத்தில் சந்தித்த தடைகள் உன்னை அழிக்கவில்லை. அவை உன்னை உருவாக்கின, உன் மனதை வலிமையாக்கின. உன் முயற்சிகள் தோல்வியடைந்தாலும் உன் மனம் உறுதியுடனே நிற்கிறது. இப்போது அந்த மன உறுதியையும் நம்பிக்கையையும் உணர்ந்து நீ ஒரு புதிய ஆரம்பத்திற்காக தயாராக இருக்கிறாய்.
வராகி உன் பக்கம் நிற்கிறாள் என்பதால் நீ தனிமையில்லை. அவள் உன்னோடு இருக்கிறாள் என்பதையே நினைத்து நீ எப்போதும் மன உறுதியுடன் முன்னேறு. நீ எப்போதும் நினைவில் வையுங்கள் தங்கமே, வாழ்க்கையின் கடைசி கட்டம் பயமுறுத்த வேண்டிய தருணமல்ல. அது உன் மனத்தை வலிமையாக்கும், உன் உள்ளத்தை உறுதியுடன் நிறைக்கும் தருணம். உன் முன்னேற்றம், உன் வெற்றி, உன் ஆன்மீக வளர்ச்சி ஆல் ஆஃப் it வராகியால் ஊட்டப்படுகிறது. அவள் உன் பக்கம் நிற்கிறாள் என்பதால் நீ எப்போதும் பயமில்லாமல் உறுதியுடன் முன்னேறு. நீ எப்போதும் தனிமையில்லை. உன் மனதில் வரும் பயங்களும் சந்தேகங்களும் தோல்வி நினைவுகளும் ஆல் ஆஃப் it அவளால் அறியப்படுகிறது. அவள் உன்னோடு இருக்கிறாள். அவள் உன் மனதை அமைதியாக்கி, உன் உள்ளத்தை வலிமையாக்கி, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தடையையும் கடந்து செல்ல உன்னோடு நிற்கிறாள். உன் மனம் உறுதியுடனும் உன் உள்ளம் வலிமையுடனும் நிறைந்திருக்கும். தங்கமே, நீ எப்போதும் நினைவில் வையுங்கள், உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தடையும் உன்னோடு சேர்ந்து இருக்கும். அவள் உன் மனதை ஆறவைத்து, உன் உள்ளத்தை வலிமையாக்கி, உன் வாழ்வை புதிய உயரங்களுக்கு கொண்டு செல்லும் சக்தியாக இருக்கிறாள். நீ எப்போதும் தனிமையில்லை. உன் முயற்சிகள் தோல்வியடைந்தாலும் அவள் உன்னோடு இருக்கிறாள் என்பதை நினைத்து நீ எப்போதும் மன உறுதியுடன் முன்னேறு. என் தங்கமே, நீ எப்போதும் தனிமையில்லை என்பதை மனதில் வைக்க வேண்டும். உன் வாழ்வின் ஒவ்வொரு தருணத்திலும் உன் கண்ணீர், உன் பதற்றம், உன் பயம் ஆல் ஆஃப் it அவளால் பார்க்கப்படுகிறது. வராகி உன் பக்கம் நிற்கிறாள், உன்னோடு இருக்கிறாள், உன் மனத்தை ஆறவைக்கிறாள், உன் உள்ளத்தை வலிமையாக்குகிறாள். அவளை உணர்ந்தால் நீ தனிமையில்லை என்பதை உணர்ந்து எந்த சோதனையையும் பயமின்றி எதிர்கொள்ள முடியும். நீ கடந்த காலத்தில் சந்தித்த தோல்விகள், துயரங்கள், கண்ணீர் ஆல் ஆஃப் it அவளால் அறியப்படுகிறது. அவள் உன்னோடு இருக்கிறாள். அவள் உன் மனதின் அமைதியை காப்பாற்ற, உன் மனத்தை வலிமையாக்க, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பிரச்சனையையும் கடந்து செல்ல உன்னோடு இருக்கிறாள். இந்த உணர்வு உன்னை முன்னேறச் செய்யும் சக்தியாகும். தங்கமே, நீ எப்போதும் நினைவில் வையுங்கள், வாழ்க்கை எப்போதும் சாதாரணமாக இருக்காது. சில நேரங்களில் தடைகள் உன் முன்னிலையில் சுவராக தோன்றும். ஆனால் அவை நீ தனிமையில்லை என்பதை நினைவூட்டும் வாய்ப்பாகும். அவள் உன் பக்கம் நிற்கிறாள். அவள் உன் மனத்தை நெகிழ்விக்க, உன் உள்ளத்தை வலிமையாக்க, உன் வாழ்வின் ஒவ்வொரு தடையை சமாளிக்க உன்னோடு இருக்கிறாள். நீ கடந்த காலத்தில் சந்தித்த தோல்விகள் உன்னை அழிக்கவில்லை, அவை உன்னை உருவாக்கின. ஒவ்வொரு தடையும் உன்னோடு சேர்ந்து உன் மனதின் வலிமையை பெருக்கின. இப்போது கடைசி கட்டத்தில் நீ இருக்கிறாய் என்றால் அது உன்னோடு புதிய உயரங்களை அடைவதற்கான வாய்ப்பு.
உன் மனதில் இருக்கும் உறுதியும் நம்பிக்கையும் உன்னை முன்னேற்றும் சக்தியாகும். தங்கமே, உன் மனதில் வரும் பயங்கள், சந்தேகங்கள், தோல்விகள் ஆல் ஆஃப் it அவளால் பார்க்கப்படுகிறது. அவள் உன்னோடு நிற்கிறாள் என்பதை உணர்ந்தால் நீ எந்த தடையையும் பயப்படாமல் எதிர்கொள்ள முடியும். உன் கண்ணீர் அவளால் அறியப்படுகிறது, அவள் அதை உன் முன்னேற்றத்திற்கு மாற்றுகிறாள். உன் மனம் அமைதியுடன் நிறைந்திருக்கும். உன் உள்ளம் வலிமையுடன் நிறைந்திருக்கும். நீ எப்போதும் நினைவில் வையுங்கள் தங்கமே, கடைசி கட்டம் பயமுறுத்த வேண்டிய தருணம் அல்ல. அது உன் மனதை வலிமையாக்கும், உன் உள்ளத்தை உறுதியுடன் நிறைக்கும் தருணம். அவள் உன்னோடு நிற்கிறாள் என்பதை உணர்ந்தால் நீ எந்த பிரச்சனையையும் பயப்படாமல் எதிர்கொள்ள முடியும். உன் வாழ்வின் ஒவ்வொரு தடையும் உன்னை வெற்றிக்கான படியாக மாற்றும். நீ தனிமையில்லை என்று உணர்ந்தால் உன் மனம் உறுதியுடனும் நம்பிக்கையுடனும் நிறைந்திருக்கும். உன் முன்னேற்றம், உன் வெற்றி, உன் ஆன்மீக வளர்ச்சி ஆல் ஆஃப் it அவளால் ஊட்டப்படுகிறது. அவள் உன் பக்கம் நிற்கிறாள் என்பதால் நீ எப்போதும் பயமில்லாமல் உறுதியுடன் வாழலாம். தங்கமே, நீ எப்போதும் நினைவில் வையுங்கள், அவள் உன்னோடு இருக்கிறாள் என்ற உணர்வு உன் மனத்தை நிரப்பும் சக்தியாகும். நீ எந்த சோதனையையும் எதிர்கொள்ள முடியும். உன் மனதில் உள்ள அஞ்சல், பயம், சோக ஆல் ஆஃப் it அவளால் அழிக்கப்படும். அவள் உன் பக்கம் நிற்கிறாள், உன்னை ஆதரிக்கிறாள், உன் மனதை ஆறவைக்கிறாள், உன் வாழ்க்கையை புதிய உயரங்களுக்கு கொண்டு செல்லுகிறாள். நீ எப்போதும் தனிமையில்லை என்று உணர்ந்தால் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தடையும் பயமில்லாமல் கடந்து செல்லும். அவள் உன் மனதின் அமைதியையும் உறுதியையும் நிரப்பும். நீ எப்போதும் நினைவில் வையுங்கள் தங்கமே, அவள் உன்னோடு இருக்கிறாள். உன் வாழ்க்கையின் கடைசி கட்டம் பயமுறுத்த வேண்டிய தருணமல்ல, அது உன் மனதை வலிமையாக்கும், உன் உள்ளத்தை உறுதியுடன் நிறைக்கும் தருணம். தங்கமே, நீ எப்போதும் நினைவில் வையுங்கள், உன் மனதில் இருக்கும் பதறலும் குழப்பமும் பயமும் ஆல் ஆஃப் it உண்மையிலேயே உன்னோடு இருக்கிறது. ஆனால் அவை உன்னை அழிக்கவில்லை, அவை உன் மனதில் உள்ள உண்மையான சக்தியை உணரச் செய்யும் சோதனைகள். நீ தனிமையில்லை. வராகி உன் பக்கம் நிற்கிறாள், உன்னோடு உன் மகிழ்ச்சியையும் உன் கண்ணீரையும் பகிர்ந்து உன் மனத்தை ஆறவைக்கும். அவளை உணர்ந்தால் நீ எந்த பிரச்சனையையும் பயமின்றி எதிர்கொள்ள முடியும். நீ கடந்த காலத்தில் சந்தித்த தடைகள் உன்னை அழிக்கவில்லை. அவை உன்னை உருவாக்கின, உன் மனதை வலிமையாக்கின. உன் முயற்சிகள் தோல்வியடைந்தாலும் உன் மனம் உறுதியுடனே நிற்கிறது. இப்போது அந்த மன உறுதியையும் நம்பிக்கையையும் உணர்ந்து நீ ஒரு புதிய ஆரம்பத்திற்காக தயாராக இருக்கிறாய்.
வராகி உன் பக்கம் நிற்கிறாள் என்பதால் நீ தனிமையில்லை. அவள் உன்னோடு இருக்கிறாள் என்பதையே நினைத்து நீ எப்போதும் மன உறுதியுடன் முன்னேறு. நீ எப்போதும் நினைவில் வையுங்கள் தங்கமே, வாழ்க்கையின் கடைசி கட்டம் பயமுறுத்த வேண்டிய தருணமல்ல. அது உன் மனதை வலிமையாக்கும், உன் உள்ளத்தை உறுதியுடன் நிறைக்கும் தருணம். உன் முன்னேற்றம், உன் வெற்றி, உன் ஆன்மீக வளர்ச்சி ஆல் ஆஃப் it வராகியால் ஊட்டப்படுகிறது. அவள் உன் பக்கம் நிற்கிறாள் என்பதால் நீ எப்போதும் பயமில்லாமல் உறுதியுடன் முன்னேறு. நீ எப்போதும் தனிமையில்லை. உன் மனதில் வரும் பயங்களும் சந்தேகங்களும் தோல்வி நினைவுகளும் ஆல் ஆஃப் it அவளால் அறியப்படுகிறது. அவள் உன்னோடு இருக்கிறாள். அவள் உன் மனதை அமைதியாக்கி, உன் உள்ளத்தை வலிமையாக்கி, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தடையையும் கடந்து செல்ல உன்னோடு நிற்கிறாள். உன் மனம் உறுதியுடனும் உன் உள்ளம் வலிமையுடனும் நிறைந்திருக்கும். தங்கமே, நீ எப்போதும் நினைவில் வையுங்கள், உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தடையும் உன்னோடு சேர்ந்து இருக்கும். அவள் உன் மனதை ஆறவைத்து, உன் உள்ளத்தை வலிமையாக்கி, உன் வாழ்வை புதிய உயரங்களுக்கு கொண்டு செல்லும் சக்தியாக இருக்கிறாள். நீ எப்போதும் தனிமையில்லை. உன் முயற்சிகள் தோல்வியடைந்தாலும் அவள் உன்னோடு இருக்கிறாள் என்பதை நினைத்து நீ எப்போதும் மன உறுதியுடன் முன்னேறு.